வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இந்த வீடியோ எதுக்குன்னா, இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ கூட சொல்லலாம். புளியோதரை மிக்ஸ். இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க நிறைய பேர், அண்ணா நீங்கள் புளியோதரை மிக்ஸ் பண்ணுறீங்க பட் செஞ்சு காமிங்கன்னு சொல்லிக்கிறாங்க. செஞ்சிடலாமா? ஆக்சுவலாக புளியோதரை மிக்ஸுக்கு வடித்து சாப்பாடு நல்லா இருக்குமா, குக்கர் சாப்பாடு நல்லா இருக்குமா?
வடித்த சாதம் நல்லாயிருக்கும். ஏன்னா நல்லா உதிரியாக இருக்கும் இல்லையா, அது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரி, ஓகே. இப்போ இந்த புளி மிக்ஸ் நீங்கள் வாங்குறீங்க, நாங்கள் செஞ்சு ஆ பேஸ்ட் மாதிரி இருக்கும்.
புளியோதரை பொடி, புளி மிக்ஸ் கிடையாது. ஆக்சுவலாக மிக்ஸுனா அப்படியே இது மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது வந்து புளியோதரை பொடி பவுடர்.
இது வந்து பவுடர் பவுடர் பண்ணிடலாமா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் நல்லெண்ணெயும் ஊற்றலாம், இல்லைன்னா நார்மல் நம்ம ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றி நம்ம பண்ணலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆகட்டும் கொஞ்சம் வச்சு. அதுக்கப்புறம் இந்த புளியோதரை பொடி இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் கலந்துட்டு இப்போ நம்ம சாதம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதம் கலந்துடலாம். நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கோம், அது கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம் நம்ம தேவையான அளவு. இதில் ஆக்சுவலாக வந்து புளி, காரம், உப்பு எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உப்பு மட்டும் பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு ஆல்ரெடி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் புளியும் அடிஷ்னலாக நீங்கள் எதுவுமே ஊற்ற வேணாம், புளி ஆல்ரெடி வந்து இருக்குது, போட்டிருக்கேன் அதில்.
இது வந்து சப்போஸ் டக்குன்னு எங்கன்னா வெளியே கிளியே ஊருக்கு ஊருக்கு போகிறோம், இல்லை மத்தியானம் சாப்பாடு சில சமயம் பசங்க லஞ்ச் மாதிரி எடுத்துன்னு போகலாம். நம்மனா கோயிலுக்கு போகிறப்ப கலந்து எடுத்துன்னு கோயிலில் போயிட்டு அங்கே கோயில் புளியோதரை வந்து கொஞ்சோண்டு பத்து ரூபா இருபது ரூபான்னு, பத்து ரூபாலாம் கிடையாது, இப்போ இருபது ரூபா ஒரு சின்ன ஒரு பொட்டலம்.
பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் போட்டேன். இன்னும் இன்னும் கூட சாதம் கலரலாம், நல்லா இதுவாகவே இருக்குது.
கலராக இருக்குல்ல, அந்த வாசனை, அந்த கோயில் புளியோதரை வாசனை வருது நம்ம வீட்டில் இன்றைக்கி.
ஆமாம்,
நல்லா கலந்தாச்சு, நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள். கோயில் புளியோதரை அந்த கலரில் வந்துருக்குங்களா ஸ்ட்ரக்சர். இப்போ ஒரு சின்ன ஒரு பவுல் எடுத்து பார்த்துலாம், சாப்பிட்டு பார்க்கலாம்.
புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மேக்ஸிமம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகும் செய்யறதுக்கு. சாதம் மட்டும் வடிச்சிட்டோம்னாக்கா டூ மினிட்ஸில் உங்களுக்கு புளி சாதம் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் வேர்க்கடலை கூட போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா வேர்க்கடலை போட்டோன்னா.
ஆ வேர்க்கடலை போட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
நம்பர் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கால் பண்ணிவிட்டு கேளுங்க, நாங்கள் அமுச்சு வச்சுருவோம்.
ஆக்சுவலாக இது ஹண்ட்ரட் கிராம் பேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹண்ட்ரட் நூறு கிராம், அப்புறம் இர two fifty gram, five hundred gram எல்லாமே அவைலபிள் இருக்குது, ரெடியாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாகவும் செஞ்சு வச்சுருக்கேன் நான். ஏன்னா இது வந்து நான் ஆல்ரெடி நிறையெல்லாம் செஞ்சு எல்லாம் வைக்கல. இப்போ ஆர்டர் பண்ணுறாங்க இல்லையா, பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செ செஞ்சு தான் வைக்கிறேன். ஏன்னா இதில் ஆல்ரெடி நம்ம புளி அது எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். ப்ளஸ் ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது.
ஓகே, இப்போது இந்த புளி புளியோதரை பொடி பண்ண சாப்பாடு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்களும் வாங்க, சாம்பிள் கூட நாங்கள் தரோம் கண்டிப்பாக. நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாரு,
நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
டேஸ்ட் பண்ணி பாரு. மீராமாய்ங்க, மீராமாய் டேஸ்ட் பண்ணி பாரு,
ஆ. அது
எப்படி இருந்து சொல்லு.
நல்லாருக்கு.
கோயில் பிரசாதம் மாதிரி இருக்கா?
ம்.
ஓகே, நீங்களும் வாங்க, இதே மாதிரி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஆர்டர் பண்ணுங்கள், உங்களை ஆர்டர் கோசம் வெயிட் பண்ணுறோம்.
திக்க.
Thank you Mary, bye many bye. அவங்க வந்து பார்த்துன்னு இதில் வந்து உப்பு தேவைன்னா நீங்கள் போட்டுங்க, நல்லா கரெக்டாக. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது சொல்லு.
இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகா, பெருங்காயம், புளி, அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை, பெ மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து பதிமூணு இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன்.
ம்
மிளகு, சீரகம், வெந்தயம், எள், இந்த பதிமூணு இன்க்ரீடியன்ஸ் இருக்குது இதில்.
இதில் இவ்வளோ இருக்குது. ஓகே, வாங்கி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Okay, thank you, bye.
Thank you.